நம்ம பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்கள் நேற்று திருப்பதியில விசேஷமான நாளுங்க. நம்ம பெருமாளை திருப்பதிக்கு சென்று தரிசனம் பண்ணியிருக்காரு நம்ம பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்கள். அங்கு வந்து பாத்தீங்கன்னா annamalai அவர்கள் வந்து அங்கு அணிகின்ற அந்த பாரம்பரிய அந்த உடையை அணிந்து கொண்டு annamalai அவர்கள் மெய் மறந்து சுவாமி தரிசனம் செஞ்சிருக்காரு. அனைத்து மக்களும், அதாவது முத்துப்படத்துல ரஜினிகாந்த் அவர்கள் அந்த இன்ட்ரோடக்ஷன் சீன்ல எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி annamalai அவர்களும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு மெய் மறந்து பக்தி பரவசமாக நேற்று சுவாமி தரிசனம் செஞ்சிருக்காரு. அங்க annamalai அவர்களை காண வந்த அவருடைய ரசிகர் பட்டாளங்கள், பாஜக மற்றும் அவருடைய ரசிகர் பட்டாளங்கள் கோவில்ல annamalai அவர்களுக்கு கை கொடுத்து விட்டு மற்றும் ஒரு தீவிரமான அண்ணாமலையுடைய ஒரு ரசிகை, அண்ணாமலையுடைய ஒரு தீவிர பெண் ஆதரவாளர், அவர் annamalai அவர்கள் காரில் செல்வதை பார்த்து அந்த கோவிலிலிருந்து ஓடோடி வந்து annamalai அவர்களிடம் ஒரு போட்டோ எடுத்தே ஆக வேண்டும் அப்படின்னு annamalai அவர்கள் காரை நோக்கி வந்திருக்காங்க. அங்க வந்த உடனே annamalai அவர்களை கையை பற்றி கொண்டு தயவு செஞ்சு ஒரு போட்டோ வச்சு எடுத்துருங்க அப்படின்னு அங்க வந்து அவ்வளோ ஒரு பெரிய லெவலில் ஒரு தரமான சம்பவங்களை பண்ணியிருக்காங்க. மற்றும் அந்த போட்டோவை எடுத்து விட்டு அங்க வந்து பார்த்தீங்கன்னா annamalai அவர்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு அந்த இடத்துல இருந்து annamalai அவர்களும் கிளம்பியிருக்காங்க கோவில் தரிசனத்தை முடித்துவிட்டு. முக்கியமாக திருப்பதியில வந்து பார்த்தீங்கன்னா பல செலிபிரிட்டிஸ் வந்து அங்க வந்து சுவாமி தரிசனம் செய்ய போவாங்க. அங்க வந்து ரசிகர் பட்டாளங்கள் வந்து அவங்களிடம் செல்ஃபி எடுப்பதற்கு கை கொடுப்பதற்கு போவாங்க. ஆனால் அங்கே வந்து சாமி தரிசனம் செய்துவிட்டு அவங்க வந்து குடும்பத்தோடு வந்திருப்பாங்க. அதனால அங்கே அவங்க யாரும் அவ்வளோவா பார்க்க மாட்டாங்க. ஆனால் annamalai அவர்கள் சிம்பிளாக அங்கே யாருக்கும் எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் இல்லாமல் சிம்பிளாக வந்து சுவாமி தரிசனம் செய்து எளிமையான முறையில் மக்களோட மக்களாக நடந்து சென்று அங்கே சுவாமி தரிசனம் செய்துவிட்டு வந்திருக்காரு. அங்கே எளிமையாக எல்லாருமே அங்கே வந்து அண்ணாமலையுடைய ரசிகர்கள் மற்றும் தமிழ்நாட்டை சேர்ந்த பல பேர் வந்து annamalai அவர்களிடம் கையை கொடுத்து விட்டு வந்திருக்கிறார்கள். முக்கியமாக annamalai அவர்கள் நேற்று சுவாமி தரிசனம் முடித்துவிட்டு உடனடியாக அவர் வந்து தமிழகத்திற்கு திரும்பியிருக்காரு. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. annamalai அவர்களுடைய இந்த சுவாமி தரிசனம் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.